ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து முதல் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். அரவு நீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்க நிமிர்ந்தோன் பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் மறையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும் திரை உணர்ந்து உந்தி வயல் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அரவு நீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதேகிட அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் மறையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும் திரை கொணர்ந்து உந்தி வயல்தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அரவு நீள் கொடியோன், அரவுனா பாம்பு, பாம்பை தன் கொடியில் உள்ளவன், சர்பத்வஜம் அந்த மாதிரி கருடத்வஜன் பெருமாள் சர்பத்வஜன் ஆர் துரியோதனன். அரவு நீள் கொடியோன் அவையுள் கண்ணன் அங்கே வரான் தூதனாக, அவனுக்காக அவையுள் அந்த அவையில் ஆசனத்தை அஞ்சிடாதே இட ஒரு பொய்யாசனம். அதில் கிருஷ்ணன் உட்காண்டர்னா கீழே பாதாளத்துக்கு போயிடுவான், அங்கே மல்லர்கள் இருப்பான், அது அங்கே வேறு விஷயம். அவனை கண்ணனை அழிக்கிறதுக்கோசரம் ஒரு பொய்யாசனத்தை ஏற்பாடு பண்ணால் அஞ்சிடாதே இட. கண்ணனுடைய பலம் என்னன்னு தெரியாத மாதிரி அவன் பண்ணினான். அவன் அவனுக்கு அப்போது பயமில்லை துரியோதனுக்கு. அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி, அதற்காக தன்னுடைய உருவத்தை பெரிதாக ஆக்கி கொண்டான் கண்ணன். அதை பெரிய மாமேனி அண்டம் மூடுருவ ஆகாசத்தை பிளந்து செல்லும்படியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன், திசையெல்லாம் அடங்கும்படியாக ஒரு பெரிய மாமேனியாக கண்ணன் நிமிர்ந்தான். அது துரியோதனன் அவையுள், கண்ணன் தூதனாகச் சென்ற அந்த அவையுள் அந்த ராஜசபையில் ஒரு பொய்யாசனத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தான். அதில் கண்ணன் அமர்ந்ததும் அது கீழே போய் கண்ணனுக்கு தீங்கு விளைக்கும் அப்படி இருந்தது. ஆனால் கண்ணன் அந்த மாதிரி உக்காண்டு அது கீழே போகிறதுன்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய மேனியை பெரிதாக்கி கொண்டான். அது அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். இப்படிப்பட்ட கண்ணன் இந்த ஊரில் இருக்கான். இந்த ஊரில் இருக்கான். வரையின் மாமணியும் மலையிலேருந்து மணிகளை அடிச்சுன்னு வருது. என்னன்னு உங்களுக்கு புரியும். மரகத திரளும் மரகத குவியெல்லாம் அடிச்சுன்னு வருது. வைரமும் வைரமும் கூட வெதிர் உதிர் முத்தும் மூங்கில்கள் உதிர்த்த முத்துக்களையும் திரை கொணர்ந்து அலைகள் கொண்டு வந்து திரை கொணர்ந்து உந்தி உந்தினா தள்ளின்னு வருது. அலைகள் கொண்டு வந்து அவைகளை சேர்க்கிறது. எங்கே சேர்க்கிறது? வயல் தோறும் குவிக்கும். வயலெல்லாம் இது மாதிரி ஒரு குவியல் என்ன இருக்குது? மறையின் மாமணியும் மரகதம் திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும் வயல் தோறும் குவிக்கும். அந்த நதி கொண்டு சேர்க்கிறது. அப்படிப்பட்ட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வரையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும் திரை கொணர்ந்து உந்தி வயல் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. பாசம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அரவு நீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். வரையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும் திரை கொணர்ந்து உந்தி வயல் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.